ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரயானோட ஃபேமிலி உள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரயானோட ஃபேமிலி உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னும் போது ரயானுக்கு ஏதோ ஒன்று உள்ளே தோணிடுச்சு, அவங்க ஃபேமிலி தான் அப்படின்னு பாட்டு போடும்போதே என்னோடய ஃபேமிலி தான் நினைக்கிறேன் பிக் பாஸ் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபேமிலி தான் உள்ளே வராங்க. அவங்க அம்மா, அவங்க அக்கா, அவங்க தான் வராங்க உள்ளே. அதுக்கப்புறம் எல்லோரும் உள்ளே வந்தோடனே ஜெஃப்ரி வந்து வாலண்டியராக வந்து இன்ட்ரோ கொடுத்துக்கிறாரு. அவர் தான் நான் தான் ஜெஃப்ரி, நான் தான் ஜெஃப்ரின்னு. ஜெஃப்ரி பற்றி யாரும் பெருசாக வெளியில் சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக அவர் அவரோட கேம் நல்லா இருக்கணும் யாரும் சொல்லலை, அவரோட கேம் ஒஸ்ட்டாக இருக்கணும் யாரும் சொல்லலை. ஸோ நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல தான் அவர் இருக்கார். அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, நம்ம எந்த பிரச்சனையிலையும் மாட்டல, யாரும் நம்மளை திட்டலை அப்படின்னு. ஆக்சுவலாக கேஸ் வாங்கினவங்க கூட ஏதோ கேம் ஆடிருக்காங்கன்னு அர்த்தம். கேஸே வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஒன்றுமே பண்ணலைன்னு தான் அர்த்தம். அந்த இடத்துல தான் ஜெஃப்ரியும் இருக்கார் அப்படின்னு நான் பார்ப்பேன். இல்லை ரொம்ப ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணியிருக்காங்கன்னா அதை பற்றி பேச வேணாங்கிறதுக்காக அவாய்ட் பண்ணுற விஷயங்களும் சில விஷயங்கள் உண்டு. அந்த கேட்டகரியிலையும் ஜெஃப்ரி வருவார். ஸோ இது புரியாமல் அவரை வந்து அவரை இன்ட்ரோ கொடுத்துக்கிறாரு. அதுவும் ஜெஃப்ரி தான் ரயானை நாமினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி வந்து உள்ளே தன்னைத்தானே சொல்லிக்கிறதெல்லாம் வந்து எப்படின்னு தெரியல. இதில் வந்து ரயானோட அக்கா வந்து ஒரு பஞ்சாயத்து வலிச்சு விட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்குள்ள நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மூடில் வராங்க போல் அவங்க அக்கா. உள்ளே வந்தோடனே அவங்க தெலுங்கு ஃபேமிலி அப்படிங்கிறதுனால நிறைய இடத்துல தெலுங்கு தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குது என்ன அப்படின்றதுலாம் ஃபுல்லாக தெலுங்கில் தான் பேசுகிறாங்க எல்லாருமே. அதாவது நீங்கள் உள்ளே வரும்போதே நான் நினச்சிட்டு இருந்தேன் நீங்கள் தான் அப்படின்னு அப்படின்ற மாதிரிலாம் ரயான் வந்து தெலுங்கில் தான் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு. ஸோ இது வந்து நம்மளுக்கு கீழே ட்ரான்ஸ்லேஷனில் போடுறாங்க. ஆப்வியஸாக நாங்கள் தெலுங்குனால எங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தெலுங்கில் தான் அவர் பேசுகிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்சனலாக பேசும்போது என்ன பேசணும் அப்படின்னும் போது யாரை நம்பியும் கேம் ஆடாத, உன்னை நம்பி மட்டும் ஆடு அப்படிங்கிறத சொன்ன வரைக்கும் ஓகே, அதை ஜென்யூனாக சொன்னாங்க. இதில் வந்து ரெண்டு பேரும் வந்து அம்மா பொண்ணு, அதாவது அம்மா அவங்க அம்மா அவங்க அக்கா ரெண்டு பேரும் வராங்க. அவங்களோட பசங்க வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு குழந்தைய மட்டும் எப்பயும் பேசிகிட்டே இருப்பார். அது ரெண்டு அக்கா போல் அவங்க அவங்களுக்கு ஒரு ஆக்சுவலி இவங்களோட குழந்தையும் வந்து எக்ஸாம் வரல, அப்புறம் இன்னொரு அக்காவோட குழந்தையும் வரல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா அந்த அக்காவும் வரல அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து ஸ்டோரு ஸ்டோர் ரூமில் அந்த ரெண்டு குழந்தைங்களும் உட்கார வச்சு அங்கே போய் ரயான் தான் வந்து ரூம் கதவு திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா சர்ப்ரைஸாக அந்த ரெண்டு குட்டிங்களும் வராங்க. ஸோ அந்த இடத்துல அதை வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட பிக் பாஸும் பேசுகிறாரு, welcome சொல்கிறாரு. அதுக்கப்புறம் I like you big பாஸ்னு அந்த குட்டி பையன் சொல்லும்போது லவ் you two அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறது. அந்த க்யூட் மூமெண்ட்ஸ்லாம் அந்த க்யூட் மூமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா தீபக் ரொம்பவே க்ளோஸாக போய் தான் அந்த ஃபேமிலியை இன்வைட் பண்ணுறாரு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், தீபக் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக ரயான் உள்ளே வரும்போதே தீப் ரயான்கான இன்ட்ரோ கொடுத்ததே தீபக் தான். என்னோடய பழைய வீடியோஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டைமில் ரயான் தீபக் வந்து ரொம்பவே டவுனாக இருப்பார், அந்த பாம்பு அப்படின்னு நினைக்கிறேன், அதுவா இல்லை அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரமோ தெரில. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரயானோட என்ட்ரியில் அவர் ரொம்பவே எக்ஸைட் ஆவார் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஸோ அவரே வந்து ரயானை வந்து இன்ட்ரோ பண்ணுவார். இவன் ரயான், இவன் தான் ஜெஃப்ரி, இவன் தான் ஜாக் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்ட்ரோ பண்ணுவார். அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பார். ஏன்னா அவர் எதிர்பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரயான் உள்ளே வந்தோடனே தீபக் கூட க்ளோஸாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருப்பார். ஏன்னா ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியிலே வேலை ஒன்றா வேலை செஞ்சுருக்காங்க, ஒரே சீரியலில் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது இவர் சீனியர் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து ரொம்பவே ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த இடத்துல ரெண்டு பேரும் க்ளோஸாக இருப்பாங்க அப்படின்னு அவர் நினச்சார். பட் ஆனால் ரயான் அந்த இடத்துல அவ்வளோ அவ்வளோவா க்ளோஸாக இல்லாமல் அவர் கோவா கேங் அப்படிங்கிற ஒன்று ஃபார்ம் பண்ணியிருப்பார். இல்லை அதுக்கு முன்னாடியுமே சௌந்தர்யா கிட்டே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் ஜாக்லின் கூட கொஞ்சம் க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அது வந்து ஒரு கோவா கேங் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் டீம் ஃபார்ம் பண்ணுற லெவலுக்கு போயிடும். அதுலேருந்து அந்த பொம்மை டாஸ்க்லேருந்து அது ஸ்ட்ராங்காகவும் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த டீம் அடி வாங்குச்சின்னு வச்சுக்கோங்க கோவா கேங், அது வேறு விஷயம். பட் ஆனால் தீபக் எதிர்பார்த்த அளவுக்கு ரயான் வந்து தீபக் கூட க்ளோஸாக இல்லை. இப்போ அவங்க ஃபேமிலி உள்ளே வரும்போது ஆப்வியஸாக தி தீபக் ரயானும் வெளில ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியும் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் தான் இருப்பாங்க. அப்போ உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா தீபக் வந்து போடா இப்பயாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஃபேமிலி கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புனதெல்லாம் கொஞ்சம் உசுப்பேத்தி அனுப்புன மாதிரி தான் இருந்தது அவங்க அக்காவை. மேபி அவங்க அக்காவை பற்றி தீபக்கு வெளியில் ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் தீபக் வந்து உன்னை கொஞ்சம் உசுப்பேத்தி தான் அவங்க அக்கா உள்ளே விட்ற பட்சத்தில் உள்ளே போய் ரயானை வந்து ரயன் ரயன்னு வச்சு தான் செய்கிறாங்க அவங்க அக்கா. என்னென்னு கேட்டால் நீ உன்னை நம்பி கேம் ஆடு, மற்றவங்க நம்பி ஆடாத, நீ யார் இந்த வீட்டில் ரொம்ப க்ளோஸாக நம்புற அப்படின்னா சௌந்தர்யா ஜாக் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் சரி, அவங்க ரெண்டு பேருமே உனக்கு எதிராக தான் ஆடுறாங்க, நீ யாரை நம்பணும்னு பார்த்தா தீபக் அண்ணாவை தான் நம்பணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியல. ஓகே சௌந்தர்யாவை ஜாக்கை நம்பி ஆடாத, ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேரில் உன் கேம் அதில் ஸ்பாயில் ஆகுதுன்னு சொன்ன வரைக்கும் நான் ஒத்துக்குவேன். ஆனால் தீபக்கை நம்பி ஆடணும், இல்லை தீபக்கு தான் நீ ஃபுல்லாக நம்பணும். இப்போ உள்ளே வரும்போது கூட பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணா தான் வந்து welcome பண்ணும்போது இப்போ இப்போயாவது உன் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்கிறதுலாம் வந்து நீ யார் கூடயுமே இந்த வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, ஒரு சிலருக்கு மட்டும் கூட தான் பண்ணுற அப்படின்னா நிறைய பேர் அந்த வீட்டில் அப்படி தான் இருக்காங்க. ஏன் அன்ஷிதாலாம் உட்காந்து உட்காந்து எல்லார்கிட்டையும் பேசினாங்களா என்ன? தீ தீபக்லாம் ஸ்டார்டிங்லேயே வந்து சாச்சனா கிட்ட, ஜாக்லின் கிட்ட, ஏன் மஞ்சரி கிட்ட எல்லாம் வந்து கேர்ள்ஸ் டீம் கிட்டலாம் உட்காந்து உட்காந்து க்ளோஸாக, ஏன் சௌந்தர்யா கிட்டலாம் க்ளோஸாக இருந்தாரா என்ன? அதே மாதிரி மட்டும் என்ன இவங்க அருண் விஷால்லாம் என்ன, அவங்களுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டு அந்த குரூப் கூட தானே உட்காந்துருக்காங்க. எல்லார் குரூப் கூட அவங்க எல்லார் கூட க்ளோஸாக இருக்காங்க. அப்படிலாம் இல்லையா, யாருக்கு யார் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே தானே அவங்க உட்காந்துருக்காங்க. இப்போ வரைக்கும் பவித்ரா யார் கூட மிங்கிலே ஆகவே இல்லையே. அவங்க ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, தர்ஷிகா, ஆனந்தி அப்படின்னு. இப்போ அவங்க வெளில போயிட்டாங்கன்னும் போது அன்ஷிதா கூட இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜில் அந்த கேம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தான் வந்திருக்கே தவிர யாரும் ஒரே இடத்துல ஸ்டக்காகி இல் இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது அவங்களோட கம்ஃபர்டபுள் ஜோனை பொறுத்து. அப்படின்னும் போது ஜாக்லினும் இவங்களும் வந்து என்னது சௌந்தர்யாவும் மட்டும் எல்லார் கூட பேசுகிறாங்க, நீ மட்டும் அவங்க ரெண்டு பேர் கூட தான் பேசுகிற, இல்லை அந்த டீம் கூட தான் பேசுகிற, அவங்க அப்படி அவங்க அப்படி சொல்லவே இல்லையே. இவராக போய் பேசணும்னு இவர் பேசியிருக்கலாம், இவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவர் பேசலை. அதுக்கு ஜாக்லின் சௌந்தர்யா எப்படி பொறுப்பாவாங்கன்னு தெரில. இதே அதே குரூப்பில் ஜெஃப்ரி வந்து மற்றவங்க கூட க்ளோஸாக போய் பழகணும் செய்யணும், ஜெஃப்ரியை கூப்பிட்டு கூப்பிட்டு ஜாக்லின் சொன்னது கொஞ்சம் அநாயகமாக தான் இருந்தது. என்ன இப்போ எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்கு அவங்க கூடவே இருக்க இவங்க கூடவே இருக்கன்னு கேட்கும்போது சௌந்தர்யா வந்து அது அவன் இஷ்டம் போகிறானும் போது நம்மளும் அதை பேசியிருக்கோம். அப்படி ஜாக்லின் கேட்டிருக்க வேணாம், அது அவன் இஷ்டம் அவன் போகிறான் அப்படின்னு. இன்ஃபேக்ட் அவங்க கூட க்ளோஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது தான் ஜாக்லின்க்கும் சௌந்தர்யாவுக்கும் அவங்க இந்த பொசிஷனுக்காவது வந்திருக்காங்க. இல்லைன்னா ரயானையும் சௌந்தர்யாவும் யார் நாமினேட் பண்ணதே ஜெஃப்ரி தான் ஒரு ஸ்டேஜில்.
ஓப்பன் நாமினேஷன் வரும்போது அவர் சௌந்தர்யாவை சொன்னார். பட் ஆனால் அந்த க்ளோஸ் நாமினேஷன் அந்த பேட்ச்லாம் கொடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோவா கேங்கில் அந்த ரெண்டு பேரை நாமினேட் பண்ணதே ஜெஃப்ரி தான். அப்படி நாமினேட் ஜெஃப்ரி வந்து சௌந்தர்யாவை பண்ணிட்டு ரயானை பண்ணிட்டு எப்படி முன்னாடி வந்து பேசுகிறாரு? ஒன்றும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லணும், இல்லை ஃப்ரெண்டாக இருந்தாலும் நான் நாமினேட் பண்ணுவேன் அப்படின்னு தைரியமாக சொல்லணும். ரெண்டுமே இல்லை முன்னாடி ஒரு கேம் பின்னாடி ஒரு கேம், ஒரு ஒரு டர்ட்டி கேம் ஆடுறது ஜெஃப்ரி அப்படின்னும் போது ஜெஃப்ரி பற்றிலாம் அவங்க அக்கா எதுவும் சொல்லலை. ஏன்னா தீபக்குக்கும் ஜெஃப்ரி க்ளோஸ், அதனால் அதை சொல்லலை. பட் ஆனால் ஜாக் பற்றியும் சௌந்தர்யா பற்றியும் ஓகே, சௌந்தர்யாவும் இப்போ ஜெஃப்ரி சைடு தான் இருக்காங்க அப்படிங்கிற வகையில் நீங்கள் ஜாக்கையும் நம்பாத, ஜெஃப்ரி நம்ப யாரையுமே நம்பாத, உங்கள் கேம் நீ ஆடுன்னு சொன்ன வரைக்கும் ஓகே. ஆனால் தீபக் நம்பி ஆடுன்னு சொன்னதில் எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. என்னன்னு கேட்டால் ஒரு வேளை வந்த புதுசுலேயே தீபக் நினச்ச மாதிரி இப்போ இவங்க அக்கா சொல்கிற மாதிரி தீபக் கூட ரயான் க்ளோஸாக இருந்தால் அந்த அருண், விஷால், சத்யா அப்படின்னு அந்த ஜால்ரா குரூப்புக்குள்ளே தான் ரயான் போயிருப்பாரே தவிர அவர் இந்த அளவுக்காச்சும் வந்து ஒரு டாஸ்க்கு, ஒரு பொம்மை டாஸ்க் ஆகட்டும், இல்லை அந்த கல் டாஸ்க் ஆகட்டும், இல்லைனா அவங்க கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது ஆகட்டும், கேர்ள்ஸ் டீம் கூட சேர்ந்து ஆடின டாஸ்க் ஆகட்டும், அங்கெல்லாம் விளையாடிட்டு ஒரு பொசிஷனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நின்று இருப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. விஷால் மாதிரியோ அருண் மாதிரியோ சத்யா மாதிரியோ பின்னாடி தான் நின்று இருப்பாரே தவிர அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக வந்து இந்த அளவுக்கு நின்று இருக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா தீபக் அப்படி தான் எல்லாரையுமே அங்கே வச்சுருந்தார். அவர் வச்சுருந்தாரா அப்படிங்கிறத மீறி அவருக்கு ஜால்ரா போட்டவங்களாம் அந்த ஜால்ரா போட்ட இடத்துலேயே தான் ஸ்டக் ஆனாங்களே தவிர அவரை மீறி வரவே இல்லை. இப்போ தீபக் டாப் ஃபைவ்ல வந்துடுறாரு. பட் ஆனால் அருண் வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்காரு. அப்படி ஒரு டஃப் கொடுத்தது தான் தீபக் அருணுக்கு அந்த ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. விஷால் வரவே இல்லை. சத்யா அந்த இடத்துலேருந்து அப்படியே சைடு வாங்கிட்டார், வெளில போயிட்டார். ரஞ்சித்லாம் இருந்த இடமே தெரியவே இல்லை எழுபது நாள். ஏன்னா தீபக் சார் கூட சேர்ந்ததுனால. அப்போது ரயானோ அந்த ஸ்டார்டிங்கில் அங்கே சேர்ந்துருந்தா, இல்லை இப்பயுமே அவர் அந்த சைட் போய் சேர்ந்தா, அந்த அந்த எல்லார் கூடயும் பழகுன்னு சொன்ன வரைக்கும் நான் அதை ஒத்துக்குவேன். வெறும் ரெண்டு பேர் கூட பேசிகிட்டு இருக்கேன், இந்த வீட்டில் நீ யார் கூட பழகலன்னு சொன்ன வரைக்கும் ஒத்துக்குவேன். ஜாக்கையும் நம்பாத, யாரையுமே நம்பாத, உன் கேமை நீ தனியாக ஆடுன்னு சொன்ன வரைக்கும் ஒத்துக்குவேன். ஆனால் தீபக் தான் நீ ஃபுல்லாக நம்பணும், அவர் கூட தீபக் அண்ணா கூட தான் நீ வந்து ஃபுல்லாக வந்து நம்பணும் செய்யணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு வந்து இவங்களுமே தீபக் ஜால்ரா போடுறாங்களா, இல்லை தீபக்கோட அக்கா எப்பயுமே இப்படி தானா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்துல ரயனுக்கான ஒரு ப்ராப்பர் அட்வைஸாக அது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தீபக் பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டாலும் தீபக் எனக்கு பிடிக்கல பிடிக்குது அப்படிங்கிறத மீறி தீபக்கோட கேம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவர் அவருக்கு ஸ்ட்ராங்காக ஆடுறவங்கள ஒன்று அடித்து விளையாடணும்னு பார்ப்பார். அவங்கள டாமினேட் பண்ணிவிட்டு அவங்கள தனக்கு கீழே வச்சுக்கணும், நம்ம தான் மேலே இருக்கணும்னு ஒன்று நினைப்பார். இல்லையா அவங்கள வந்து ஒன்று என்ன சொல்கிறது, அதிகாரத்தால் வந்து கண்ட்ரோலில் கொண்டு வருவார், இல்லைன்னா அன்பால் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார். அன்ஷிதாவை வச்சுருந்த மாதிரி, சத்யாவை வச்சுருந்த மாதிரி, அருணை வச்சுருந்த மாதிரி, விஷாலை வச்சுருந்த மாதிரி, என் ரஞ்சித் சாரை சாமி சாமின்னு சொல்லி வச்சுருந்த மாதிரி அப்படி தான் வச்சுக்குவாரே தவிர, ஏன்னா அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அவர் நாமினேஷன் ப்ராசஸில் வரமாட்டார். தீபக்கை ரெண்டு மூணு இடத்துல நாமினேட் பண்ணது ரயான் தான் அப்படின்னும் போது இந்த ஒரு தாட்டை வந்து அவங்க அக்கா வந்து சொல்லும்போது இதுக்கு மேலே தீபக் அந்த இடத்துல Rayan, ஏன்னா Rayan மேலேயும் தீபக் கோவம் இருக்குது. ஏன்னா Rayan தனக்கு க்ளோஸாக இருப்பார்னு தீபக் ஸ்டார்டிங் நம்பினாலும் அதுக்கப்புறம் க்ளோஸாக இல்லைன்னும் போது இந்த கோவா கேங் கூட சேர்ந்தோ இல்லை அவருக்கான தனிப்பட்ட கேம்லேயோ Rayan தீபக்கை நாமினேட் பண்ணும்போது அது தீபக்குக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஹர்ட் ஆகுச்சு அப்படிங்கிறத விட Rayan தனக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கான ஈகோ அங்கே ஹர்ட் ஆயிருக்குன்றது அப்பட்டமான உண்மைதான். இந்த இடத்துல அது ஜாக்லின் கூட சேர்ந்த கோவா கேங்காக இருக்கிற பட்சத்தில் ஜாக்லின் கூட இப்போ தீபக் க்ளோஸாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டேஜில் ஜாக்லினையும் தீபக்குக்கு பிடிக்காது அப்படின்னு வர்ற பட்சத்தில், மஞ்சரியும் தீபக் பிடிக்காது அப்படின்னு வர பட்சத்தில் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான எஃபோர்ட்டை Rayan வந்து கொடுக்குறாரு அப்படின்னும் போது அவர் மஞ்சரிக்கு கொடுக்கல, ஆப்வியஸாக ஜாக்லின் கொடுக்குறாரு. சௌந்தர்யா சௌந்தர்யாவையும் தீபக் பிடிக்காது அப்படின்னும் போது இந்த இடத்துல ஸ்டார்டிங்லேருந்தே Rayan வந்து தீபக் கூட ஆடி இருந்தால் இந்த பொசிஷனுக்கு கூட Rayan வந்திருக்க மாட்டார், ஜால்ராவை மட்டும்தான் இருந்திருப்பார் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ அவர் சைடு வாங்கியோ தனியாக நின்னோ கோவா கேங்கோட சேர்ந்தோ ஏதோ ஒன்று பண்ணி இந்த பொசிஷனுக்கு வந்தது ஜாக்லின் காரணமாக, அவரோட சுயமாக அவர் யோசிச்சு பண்ணது காரணமாங்கிறத மீறி தீபக் கூட இல்லாதது ஒரு மீறி பெரிய காரணம் அப்படிங்கிறத நான் வந்து எனக்கான ஒப்பீனியனாக ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அந்த பொம்மை டாஸ்க்லேயுமே கோவா கேங்கில் வந்து நீயாச்சும் வின் பண்ணி இல்லை ஜெஃப்ரியாச்சும் வின் பண்ணு, ஜாக்லின் ஃபஸ்ட்டே அவுட் ஆனாலும் சௌந்தர்யாவும் ஃபஸ்ட்டே அவுட் ஆனாலும் அந்த இடத்துல அந்த கேம் ஃபுல்லாக இப்போ அவங்க அக்காவே அதை சொல்கிறாங்க, அந்த பொம்மை டாஸ்க்லலாம் வந்து நீ சூப்பராக தெரிஞ்ச, செம்மையாக வேறு லெவல் டாஸ்க் பண்ண, அந்த கல் டாஸ்க்லாம் சூப்பராக தெரிஞ்சனா அந்த ஸ்பேஸை கொடுத்தது ஜாக்லினோ இல்லைனா வந்து சௌந்த சௌந்தர்யா சொன்ன ஆப்வியஸாக ஜாக்லின். ஏன்னா ஜாக்லினும் ரயானும் அந்த இடத்துல வந்து அக்கா தம்பி அப்படின்ற இடத்துல தான் வராங்க. இப்போ அந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த வீட்டில் யார் கூட ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னப்போ கூட சௌந்தர்யா பேரை வந்து Rayan சொன்னாரே தவிர ஜாக்லினை சொல்லலைங்கிறது ஜாக்லினுக்கு ஹர்ட் ஆச்சு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை அவங்க எமோஷ்னலாக யார் கூட வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஜென்யூனாக இருக்காங்களோ அதுக்கு அவங்க வேல்யூ பண்ணுறாங்கன்றது உண்மைதான். ஓகே, கேம் வைஸ் அதை நம்ப வேணாம்னு நீங்கள் சொன்ன வரைக்கும் ஓகே. ஆனால் அதுக்காக ஜாக்லினை நம்பாத தீபக்கை நம்புன்னு சொன்னது எனக்கு வந்து என்ன ஒரு ப்ராப்பர் அட்வைஸாக தெரியல. ரயானோட கேம் இதை அஃபெக்ட் பண்ணுமோ அப்படிங்கிற இடத்துல தான் எனக்கு தோணுச்சு. ஆப்வியஸாக Rayan இப்போ கூட தீபக் கூட சேர்ந்தா தனக்கு தனக்கு எதிராக Rayan நிற்கக்கூடாதுன்னு தான் தீபக் நினைப்பாரே தவிர தீபக்கும் அந்த கேமில் இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக Rayan தீபக் நினைக்கவே மாட்டார். ஆனால் ஜாக்லின் நினைப்பாங்க, சௌந்தர்யா நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஜாக்லின் நினைப்பாங்க ஜெஃப்ரி கண்டிப்பாக கன்னிங் கேம் தான் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த இடத்துலையும் அவர் சௌந்தர்யாவும் முன்னுக்கு வர விட மாட்டார், ரயானையும் முன்னுக்கு வர விட மாட்டார், என் ஜாக்லினையும் முன்னுக்கு வர விட மாட்டார். ஏன் தீபக் கூட நின்னா தீபக் காலையுமே அவர் வாரி விடுவார். அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது தான். ஸோ அப்படி ஒரு கன்னிங் கேரக்டர் ஜெஃப்ரி யார் கூடயுமே ஒத்து போக மாட்டாருங்கிறத விட எல்லார் கூடயும் ஒத்து போகிற மாதிரி ஒரு பிளேவை பண்ணி அவருக்கான பிளேயை ஸ்ட்ராங் ஆக்கிக்குவார் அப்படிங்கிறது தான் இதை ஜாக்லினோட அண்ணா வந்து சூப்பராக வந்து உள்ளே வந்து சொல்கிறாங்க. நான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் இதை பார்த்தேன். ஜெஃப்ரியை பற்றி அவர் சொன்னது நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ ஜெஃப்ரியோட கேம் இப்படி இருக்குன்னு அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொருத்தரோட கேம் ஒரு ஒரு விதம் அப்படின்னும் போது தீபக்கோட கேம் மட்டும் ரொம்பவே நியாயமாக இருக்குது. தீபக் வந்து கரெக்டாக பேச வேண்டிய இடத்துல பேசுகிறார், தப்புன்னா சொல்கிறார் அப்படின்னா அப்போ பேச வேண்டிய இடத்துல அவர் பேசணும்னா அருண்கான தப்பையும் அவர் சொல்லியிருக்கணும், விஷால்கான தப்பையும் அவர் சொல்லியிருக்கணும், சத்யாவை ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற இடத்துலையும் அவர் சொல்லியிருக்கணும், ரஞ்சித்தை வந்து கேப்டன் ஆக்கி இருந்தாலும் ரஞ்சித் சார் தப்பு பண்ணும்போது கேட்டிருக்கணும், பேசியிருக்கணும்னா அவர் சொல்லியிருக்கணும். அந்த இடத்துலலாம் அவர் வாயை திறக்கலை அப்படின்னும் போது அங்கெங்கே அவர் சரி தப்பு பேசினார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்போது அவருக்கான கேமும் ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தீபக் ஆடும்போது அவர் கூட சேர்ந்து ரயான் ஆடினா ரயானுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு ஆடுறது தப்பு இல்லை. ஆனால் தீபக்கோட ஸ்ட்ராட்டஜியில் ரயான் போயிட்டு அங்கே போயிட்டு என்ன சொல்கிறது, இவரோட கேமை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியனை தவிர இந்த இடத்துல உன்னோட கேம் நீ ஆடு அப்படின்னு சொன்ன வரைக்கும் தான் அவங்க சரியே தவிர தீபக் கூட சேர்ந்து ஆடுன்னு சொன்னது சரியில்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். யாரையும் நம்பாதான்னு சொன்ன வரைக்கும் சரி, ஆனால் தீபக்கை நம்பு சொன்னது சரியில்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொன்று சொல்லுவாங்க, வெளில வந்து உங்களுக்கு யார் கூட கான்ட்ரவர்சி, அதாவது முரண்பாடு இருக்கா அப்படின்னு அந்த லிவிங் ஏரியாவில் எல்லாருக்குமே வந்து பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கை இவங்க அக்காவுக்கும் கொடுக்கும்போது இவங்க அக்கா வந்து ரொம்பவே கோவமாக அந்த இடத்துல எழுந்து அந்த என்எஃப்பி பற்றி தான் பேசுவாங்க. அந்த என்எஃபியில் வந்து முத்துக்கும் மஞ்சரிக்கும் அப்படி என்ன கோவம், ரயானுக்கு என்எஃப்பி என்எஃப்பி வந்ததில் டிசர்விங் இல்லைன்னு எப்படி சொல்வீங்க அப்படின்போது அந்த இடத்துல மூணு பேர் உட்காந்து ஒரு இடத்துல பேசியிருக்கிறது உண்மைதான். ஜாக்லின், மஞ்சரி, முத்து மூணு பேர் உட்காந்து பேசுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அதில் சம்மந்தப்பட்டது என்எஃப்பி யாருக்கு போகணுன்னா ரஞ்சித்தும் ரயான், ஜாக்லின் மூணு பேர் தான் டிசைட் பண்ணோம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கான ஓட்டு போட்டுக்குவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது யாருக்கு அப்படின்னும் போது விஷாலை நடுவில் வச்சு தான் அந்த அதை டிசைட் பண்ணுவாங்க. விஷால் கேப்டனும் போது ரஞ்சித் சார் வந்து ரயான் பேரை சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ரையாரிட்டியில் தான் அது வந்துச்சு அப்படின்னும் போது அங்கே நிறைய பத்து பேர்லாம் நின்று ப்ரையாரிட்டி கொடுக்கல, இருந்ததே மூணு பேர், ரெண்டு ஓட்டு வந்தாலே மெஜாரிட்டி ஆகிடும் அப்படின்னும் போது ஜாக்லினும் அந்த கேமில் தனக்கான எஃபோர்ட்டை போட்டிருக்காங்க அப்படின்னும் போது யாரும் அவங்கவுங்க கேமை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல பன்னெண்டு வாரம் நாமினேஷனில் வந்து ஜாக்லின் தனக்கான எஃபோர்ட்டுக்கு தன்னை அவங்களும் தன்னை செல்ஃப் நாமினேட் ப செல்ஃப் ஓட்டிங் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர ரயானுக்கு போயிருக்கக்கூடாதுன்னு அவங்க யோசிக்கவே இல்லை. தனக்கும் நின்று இருக்கலாம், நம்மளும் நம்மளுக்கு நின்று இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறாங்க. அதே இடத்துல முத்துக்கும் ரயானுக்கும் எப்பயுமே ஆகாது, அப்படி ஒரு கோல்டு வார் இருக்குது. தீபக்குக்கும் ரயானுக்கும் ஒரு கோல்டு வார் இருக்குது. எந்த அளவுலனா தீபக் வந்து ரயானை வந்து ஜால்ராவாக யூஸ் பண்ண முடியல. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை, அதாவது அவர் இது வரைக்கும் தீபக் யார் யாரெல்லாம் ஜால்ரா யூஸ் பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை தான். அது ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தான் ரயானும் கூட ஜாக்லினும் கூட. பட் ஆனால் அவங்க யாருமே வந்து ஜ தீபக்கு ஜால்ரா போடவே இல்லை. இப்போ மேபி ஜாக்லின் தீபக் அண்ணா தீபக் அண்ணான்னு சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் கேமே முடிஞ்சிச்சு, அது வேறு விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஸ்டார்டிங்லேயே அருண் ஆகட்டும், விஷால் ஆகட்டும், சத் சத்யாவாகட்டும், ரஞ்சித் ஆகட்டும், இவங்களெல்லாம் அன் அன்ஷிதாவாகட்டும், இவங்களெல்லாம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஜால்ரா வச்சுக்கிட்டு தான் தீபக் வந்து இந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்காரு. ஏன்னா அவர் பாய்ஸ் டீமில் இருக்கும்போதெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணவே இல்லை. தனியாக ஸ்ப்ளிட் ஆன அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக முத்து கூட உட்காந்து, முத்து விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லை, ஆனால் இந்த டீமை பொறுத்து இந்த ஷோ ஷோ பொறுத்த வரைக்கும் முத்து வந்து டாப் கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது அதை முத்து வச்சுட்டு அந்த ப்ளே பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல மஞ்சரி அந்த அந்த ஸ்டாண்டுக்கு எடுக்கிறாங்க, அவங்களும் ஸ்ட்ராங்காக வராங்கன்னும் போது மஞ்சரியை வந்து அவரும் டவுன் பண்ண புட் டவுன் பண்ண பார்த்தாரு. மஞ்சரியும் அதை ஜம்ப் பண்ணி அடித்து அவங்க சூப்பராக ஒரு பொசிஷனுக்கு வந்து இப்போ வந்து நின்றுட்டாங்க. ஓகேங்களா? ஜாக்லின் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு டவுன் டவுன் நடு நடுவில் ஆனாலும் அவங்க கம்பேக் கொடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தீபக்கால ஜாக்லினையும் அவாய்ட் பண்ணவே முடியல அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஒத்துக்கிறாரு. ஆனால் அண்ணா பாசத்தோடு தான் ஒத்துக்கிறாரு. பட் ஆனால் ரயானை பொறுத்த வரைக்கும் ஒரு அவர் விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே முதல்லேருந்தே அவர் தனக்கு ஜால்ரா போடல அப்படிங்கிறத மாரி தன் கூட க்ளோஸாக பழகலை அப்படிங்கிறதையுமே அந்த இடத்துல வந்து அதாவது அந்த லிவிங் ரூமில் எல்லாருமே அந்த லிவிங் ஏரியாவில் பிக் பாஸ் வந்து உங்கள் கூட யார் முரண்பாடு இருக்கு பேசுங்கன்னும் போது அது அந்த டாப்பிக்கும் வருது, நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி இதுன்னு சொல்கிறாங்க, நீ வந்து தீபக் அண்ணா கூட தான் க்ளோஸாக இருப்பான்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவங்க அக்கா அதையும் அங்கே எடுத்து வைக்கிறாங்க லிவிங் ஏரியாவில். நீ ஏன்னா உனக்கு நல்லாவே தெரியும் தீபக் அண்ணாவை வெளில இல்லை நல்லா தெரியும், அங்கே தான் க்ளோஸ் ஆகும் வீட்டுக்கு வந்தோடனேன்னு பார்த்தா நீ மற்றவங்க மற்றவங்க கூட க்ளோஸ் ஆகிட்டேன்னு இன்டெரக்டாக ஜாக்லின் டீமை தான் சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபக்குமே ஆமாம் ஆமாம் நானும் அப்படி தான் நினச்சேன், அவன் எங்கே வரும்போதே வந்து என் கூட சேர்ந்துருப்பான் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் அவனுக்கு நிறைய டீம் ஃபார்ம் ஆயிடுச்சு, நிறைய குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சு, அப்படி போயிட்டான் அப்படின்ற மாதிரி உடனே ஜால்ரா போடுறாரு தீபக் அவங்க அக்கா, அதாவது ரயனோட அக்கா சொன்னதுக்கு தீபக் ஜால்ரா போடுறாரு. அதான் அவருக்கு ஏற்கனவே உள்ள ஒரு கோல்டு வார் தீபக் பற்றி இருக்குது, சாரி ரயன் பற்றி இருக்கிறதுனால அதை அந்த இடத்துல வைக்கிறாரு. இந்த இடத்துல அந்த என்எஃபியுமே முத்துக்கும் மஞ்சரிக்கும் பிடிக்கவே இல்லை, ஏன் ரயானுக்கு கிடைச்சது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அவன் டிசர்விங் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா அவங்க டிசர்விங் இல்லைன்னே சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாக்லின் வந்து தன் தனக்காகவும் நம்ம நின்று இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. முத்துக்கு ரயான் வந்து ஒரு ஹெல்த்தி காம்படிட்டர் அப்படிங்கிறத முத்து சென்ஸ் பண்ணிட்டாரு. அதனால் அது ஜாக்லினுக்கு என்எஃப்பி போயிருந்தால் கூட நம்ம அதை ஈக்குவல் பண்ணலாம். ரயான் இல்லைன்னா இல்லைன்னா அந்த வாரம் ரயான் வெளில போயிருக்க வேண்டிய ஆள். ஸோ வந்து இப்போ என்எஃப்பி அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல ஃபினாலேக்கு ரயானும் நின்றுடுவார் அப்படின்னும் போது தனக்கான காம்படிஷனில் எக்ஸ்ட்ரா ஒரு காம்படிட்டர் ஆட் ஆகிட்டாங்க அப்படின்னு முத்து சென்ஸ் பண்ணதுனால அது ஜாக்லினுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல முத்துவோட பிளேக்குள்ளே விழுந்தது மஞ்சரி அப்படின்னு சொல்லுவேன். மஞ்சரிக்கு ரயான் மேலே தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சேம் டைம் ஜாக்லின் டஃப் கொடுத்தாங்க, ஏன்னா அந்த நாலு கேர்ள்ஸ் டஃப் கொடுத்தாங்க இல்லையா, ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து அந்த மீன் பண்ண வகையில் தான் மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் முத்து மீன் பண்ணது வேறு ஹெல்த்தி காம்படிட்டர் அப்படிங்கிற வகையில். இப்போ முத்துக்கு ஹெல்த்தி காம்படிட்டராக பக்கத்தில் இருக்கிறது மஞ்சரி, ஜாக்லின் தான். அருண் ஒரு விஷயமே அவருக்கு இல்லை, முத்துக்கு தீபக்கும் ஒரு விஷயம் இல்லை, அண்ணா அண்ணான்னு சொல்லி சைடு தள்ளிடுவார். பட் ஆனால் அந்த டாப் த்ரீக்குள்ளே இந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னும் போது அங்கே ரயானும் இன்க்ளூட் ஆயிடுவார், ராணுவும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது ராணுவ சேனலை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ரயான் வந்து அவருக்கான ஒரு ஃபுல் பொட்டென்ஷியலில் அவர் வந்து முன்னாடி நிற்கிறாரு ரயான் அப்படின்னும் போது அதுதான் முத்துக்கு இடிச்சதே தவிர ரயானுக்கு என்எஃப்பி கொடுத்ததில் இதில் ஜாக்லினுக்கு கொடுக்கணுங்கிறது முத்துவோட எண்ணம் கிடையாது, ரயானுக்கு போகக்கூடாதுங்கிறது முத்துவோட எண்ணம். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அது அவங்க அக்கா சொன்னது சரிதான். ஆனால் மஞ்சரி சொன்ன இன்டென்ஷனில் நாலு பேருமே டஃப் கொடுத்தீங்கன்னும் போது கேர்ள்ஸ் டஃப் கொடுக்குற இடத்துல ரயானை விட நீ நிறைய டஃப் கொடுத்தா அதான் உனக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னது தான் இங்கே விஷயம். ஆனால் தீபக்கோட இன்டென்ஷனில் தீபக் ரயான் கூட க்ளோஸாக இருக்கணும்னு நினைக்கிறது, தீபக் தனக்கு ஜால்ராவை தான் ரயானை வச்சுக்கணும்னு நினைப்பாரே தவிர, இல்லை அட்லீஸ்ட் தன்னை நாமினேட் பண்ணாத இடத்துல ரயானை வச்சுக்கணும்னு நினைப்பாரே தவிர ரயானுக்கான ஸ்பேஸை கொடுத்து அந்த கேமை விளையாடுவாரான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த இடத்துல தீபக்கோட அக்காவோட ஒப்பீனியனில் நான் ஒத்து போகல அப்படின்னாலுமே அந்த இடத்துல அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஹாஷாக வந்து உனக்கு டிச நீ வந்து அந்த என்எஃபிக்கு டிசர்விங்கே இல்லை அப்படின்னு சொன்ன இவங்க முத்து மஞ்சரி இவங்களுக்கெல்லாம் முன்னாடி நீ வந்து டிடிஎஃப் வின் பண்ணி காட்டு அப்படின்னும் போது, அதான் டிடிஎஃப்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது தான், அந்த டிக்கெட்டை வின் பண்ணி காட்டுன்னு ரொம்ப அக்ரெசிவாகவும் ரொம்பவே ஹாஷாகவும் சொன்ன மாதிரி இருந்தது அங்கே லிவிங் ஏரியாவில். அது வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருந்தது. பட் ஆனால் யாரும் அதுக்கு எதுவும் சொல்லலை. அதே மாதிரி ஒரு இடத்துல ஜாக்லினையும் அதுக்கு ரெக்ரெட் பண்ண வச்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசினதை ஜாக்லினும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு ஆமாம் இல்லை நான் வாங்கியிருக்கலாம், எனக்காக நின்று இருக்கலாம் ஜாக்லினுமே சொல்கிறாங்க அப்படின்றதையும் ஓப்பனாக போட்டு உடச்சிட்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் நான் வந்து ரயானுக்கு போனதுக்காக ஃபீல் பண்ணல, நான் எனக்காக வேணும்னு கேட்க வந்தேன் அப்படின்னு தான் அவங்க சொல்ல வராங்க. அதுதான் உண்மையும் கூட. ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் அந்த கேமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கான ஸ்டாண்டை ஃபஸ்ட்டு எடுக்கணுன்றது யதார்த்தமான உண்மை. இதுதான் பிக் பாஸும் சொல்லுவார், உங்கள் கேமை விட்டு கொடுக்காதீங்க, உங்கள் வீ கேமை விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது அது விட்டு கொடுக்கறதுக்கான இடம் இல்லைன்னும் போது அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்காக விட்டு கொடுத்ததா ஒரு விஷயம் வரக்கூடாது அப்படின்னும் போது நான் எனக்காக கேட்குறேன் அப்படிங்கிறத ஜாக்லின் சொன்னதே நான் தப்பாக பார்க்க முடியாது. பட் ஆனால் அவங்க அக்கா வந்து தம்பி பாசத்தில் பேசியிருக்கலாம், தம்பி பாசத்தில் தம்பிக்காக பேசணுமே தவிர தம்பியை வந்து யார் கேமே ஆட விட மாட்டாங்களோ அவங்க கூட சேர்ந்து கேம் ஆடுன்னு தம்பிக்கு சொன்னது நல்ல அட்வைஸான்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் கேமில் பெருசாக எதுவும் இல்லை, ஆல்ரெடி கேம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவங்க வந்து இவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து இவ்வளோ நீட்டாக அட்ரஸ் பண்ண விஷயத்தில் அவங்களுக்கு கான்ட்ரவர்சியே இருந்தாலும் அதை நீட்டாக அட்ரஸ் பண்ண விஷயத்தில் அவங்க அக்கா கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருந்தாங்க, இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்கன்னும் போது இது வந்து ரயானுக்குமே பிடிக்கல. உள்ளே போய் அவங்க அம்மா கிட்ட நிறைய தெலுங்கில் பேசுகிறார். அவர் மோஸ்ட்லி தெலுங்கில் என்ன பேசினார் அப்படின்னு கேட்டால், இது ஒரு பப்ளிக் ஷோ, இந்த ஷோவில் வந்து இப்படி வந்து அக்கா பேசியிருக்க வேணாம், என்கிட்ட பர்சனலாக சொன்ன வரைக்கும் ஓகே, அவங்கள நம்பாத இவங்களை நம்பாத தனியாக கேம் ஆடுன்னு சொன்ன வரைக்கும் ஓகே, ஜாக் பற்றி சொன்ன சௌந்தர்யா பற்றி சொன்னது வரைக்கும் ஓகே. பட் ஆனால் அந்த இடத்துல அவ்வளோ அக்ரெசிவாக பேசியிருக்க வேணாம், ஹர்ட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு சென்ஸ் கூடவா அக்காவுக்கு இருக்காது, எப்படி பேசணுங்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து அவங்க அம்மா கிட்டே கேட்டுட்ருப்பார். அவங்க அம்மாவுமே இல்லைடா அவளுக்கு தோணுச்சு அது பேசுனா சரி விட்டுடு, நான் அதே அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் கூலாக தான் வெளில, இவங்க அக்கா வந்து உள்ள Rayan கிட்டே பேசும்போது அவங்க அம்மா வந்து வெளில எல்லாருக்கிட்டையும் கூலாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து உங்கள் அம்மா சொல்லுவா, நான் எல்லார்கிட்டையும் ஜாலியாக தான்டா பேசிட்டு இருந்தேன், நான் வந்து எனக்குமே கஷ்டம் இருந்தாலும் இந்த வீட்டில் கான்ட்ரவர்சி தான், நான் அதை வந்து ஓரளவுக்கு பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணேன். பட் ஆனால் அவளோடது கேரக்டர் அப்படி தான், இல்லை அவளுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சு அவள் சொல்லிட்டா விட்டுடு அப்படிங்கிறத தான் அவங்க அம்மா சொல்லுவாங்க. பட் ஆனால் ரயானுக்கு அந்த இடத்துல அவங்க அக்கா மேலே ரொம்ப வருத்தம் இருந்து அவங்க அக்காவை திட்டி தான், திட்டின்னு மீன்ஸ் அவங்க அக்கா மேலே வருத்தப்பட்டு தான் அவங்க அம்மா கிட்ட அவர் பேசியிருப்பார். இந்த மாதிரி அக்கா இப்படி பேசியிருக்க வேணாம், என்கிட்ட சொன்னதோடு ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், போய் இப்படி ஓப்பனாக இது வரைக்கும் வந்தவங்க எல்லாம் ரொம்ப ஜென்யூனாக நீட்டாக பிரச்சனைகளை அட்ரெஸ் பண்ணிட்டு போனாங்க, இல்லை கான்ட்ரவர்சிஸை சொன்னாங்க, இவங்க இவங்க வந்து ரொம்ப ஹாஷாக சொன்னது எனக்கு பிடிக்கல, அது மற்றவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா மேலே வருத்தப்பட்டு தான் அவங்க அம்மாகிட்ட சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்க வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பிடுவாங்க. இந்த இடத்துல எப்படி இருந்தாலும் டிக்கெட் டு ஃபினால் நீ வின் பண்ணிட்டு வான்னு சொல்கிற வரைக்கும் தப்பு இல்லை, நீ தான் வின் பண்ணிட்டு வரணும், இவங்களுக்குலாம் பதிலடி கொடுக்குற மாதிரி வின் பண்ணிட்டு வரணும்னு சொன்னது அது கொஞ்சம் ஹாஷாக தான் இருந்தது. அதே சமயத்தில் வந்து வெளியில் வந்து தீபக்கும் வந்து ஏன்னா அந்த என்எஃப்பி பற்றி பேசும்போது லிவிங் ஏரியாவில் தான் பேசுகிறாங்கன்னும் போது ஒரு கான்வர்சேஷன் போதும், மஞ்சரி தீபக் முத்துலாம் நான் மஞ்சரிலாம் நான் டிசர்விங்னு அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஆனால் அந்த டாபிக் வந்தது தான், அது வந்து ரயனை விட நீ டிசர்விங் அப்படின்னு ஜாக்லின் கிட்ட சொன்னதில் அது முத்து சொன்னாங்களா மஞ்சரி சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, வந்துச்சு தான். பட் ஆனால் அவங்க மீன் பண்ணது நான் சொன்ன அர்த்தத்தில் தான் மீன் பண்ணாங்க, தப்பாக மீன் பண்ணலை, போகக்கூடாதுன்னு மீன் பண்ணலை, அதை விட டிசர்விங் இருக்காங்கன்னு மீன் பண்ணாங்க. ஆனால் முத்து Rayan ஹெல்த்தி காம்படிட்டர்ன்றதுனால போகக்கூடாதுன்னு தான் மீன் பண்ணார். அது முத்துவோட mind wise, Manjari mind wise அப்படி கிடையாது, ஜாக்லினோட மைண்ட் வைஸும் அது கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொ யதார்த்தமாக சொ சொல்ல வேண்டிய உண்மை. ஒரு விதத்தில் இவங்க அக்கா தீபக் கூட சேர்ந்து விளையாடுன்னு சொல்லும்போது தீபக் வெஸ் Rayan ஒரு இடத்துல வந்திருந்து அந்த என்எஃபிக்குள்ளே தீபக்குமே போட்டிக்கு நின்று இருந்தால் ஜாக்லின் பண்ணதை விடவும் ஜாக்லினாவது போனால் போட்டோனாவது ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பாக விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் தீபக் அதை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாருன்றதை நான் அடித்து சொல்லுவேன். ரயானுக்காக இல்லை, யாருக்காகவுமே, தங்கச்சின்னு சொல்கிற அன்ஷிதாவாகட்டும், தங்கச்சின்னு சொல்கிற ஜாக்லின் ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்டுன்னு சொல்கிற அருண் ஆகட்டும், யாருக்காகவுமே தீபக்கும் விட்டு கொடுத்துருக்க மாட்டார். அது ஒரு கேமுன்னு வர பட்சத்தில் அவங்களுக்கான ஸ்டாண்ட் அவங்க எடுப்பாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அது எக்ஸ்ட்ரீமாக போய் செல்ஃபிஷாக கூட எடுப்பாங்க. அப்படின்னா அந்த இடத்துல ரொம்பலாம் வந்து நியாயமாலாம் தீபக் இருப்பாரான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் ஆனால் ஜாக்லின் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக அதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா தீபக் நம்பலாமா ஜாக்லினை நம்பலாமான்னு கேட்டால் என்ன கேட்டால் Rayan ஜாக்லினே நம்பலாம் தான் நான் சொல்லுவேன். இது எந்த புரிதலில் வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க அக்கா எது எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கான நியாயம் அவங்கவுங்களுக்கானது, அவங்கவுங்க வீட்டு நியாயம் அவங்கவுங்களுக்கானது அப்படிங்கிற இடத்துல அவங்க அக்கா பேசினது ரயானுக்குமே ஹர்ட்டாக ஹர்ட்டாக ஃபீல் பண்ணார். அப்படிங்கும்போது அவங்க அக்கா கிளம்புனதுக்கப்புறம் அவர் பர்சனலாக அவங்க அக்கா வெளில போன உடனேவே எல்லார்கிட்டையும் யாராவது பர்சனலாக ஹர்ட் ஆயிருந்தீங்கன்னா ரொம்ப சாரிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதெல்லாம் சில் தான், பரவாயில்ல விடு, ஒரு அக்காவாக அவங்களுக்கான ஃபீலிங் அவங்க சொல்லிட்டு போகிறாங்கன்னு முத்து மஞ்சரி எல்லாருமே அதை ஸ்போர்ட்டிவாக ஜென்யூனாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இது இப்படி தான் போச்சு கைஸ். ஸோ உங்களுக்கு இது எப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.